வணக்கம் குட்டீஸ், இன்னைக்கு மான் கதையை படிக்கலாம் வாங்க. தாய் சொல்லை தட்டாதே அப்படின்னா அம்மா பேச்சை கேட்கணும்னு அர்த்தம். ஒரு காட்டில் மான் ஒன்று வசித்து வந்தது. ஒரு சமயம் அது ஒரு குட்டியை ஈன்றது. ஒரு ஃபாரஸ்ட்ல ஒரு டீர் இருந்துச்சாம். அது ஒரு சமயம் குட்டி போட்டுச்சு. தாய்மான் எப்பொழுதும் தன் குட்டியை தன்னுடனேயே அழைத்து சென்று மேய்வதற்கு கற்றுக் கொடுக்கும். அம்மா டீர் எப்பவுமே இந்த பேபி டீரை தன்னுடைய வச்சுக்கும், மேயிறதுக்கும் கூட்டிகிட்டு போகும். இப்போ ஆடு மாடு இந்த மானெல்லாம் புல் சாப்பிடும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, புல் மேய்து மேய்தல் சொல்லுவாங்க. அதனால இந்த மானும் மேய்வதற்கு பேபி டீருக்கு கற்றுக் கொடுக்குது. நம்ம பேபி டீரெல்லாம் மான்லாம் என்ன சாப்பிடும்? இலைத்தழைகள் சாப்பிடும். சில நாட்களில் மான் குட்டி வளர்ந்தது. கொஞ்ச நாளாக இந்த பேபி டீர் வளர்ந்துருச்சு. தாய் ஒரு பக்கம் மேய்ந்திருக்க அதன் குட்டி நீண்ட தூரம் சென்று மேயத் தொடங்கியது. அம்மா ஒரு பக்கம் மேய்ஞ்சா குட்டி வளர்ந்துருச்சுல்ல, அதனால அதுவும் ஒரு பக்கமாக போய் மேய தொடங்குது. அப்போது தாய் குட்டியிடம், நீ காட்டில் ஒரு குறிப்பிட்ட இடம் வரைதான் மேய வேண்டும். அம்மா டீர் என்ன சொல்லுது குட்டி டீர் பேபி டீர்கிட்ட, நீ ஃபாரஸ்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் நீ மேயணும். அதற்கு அப்பால் சென்றால் கொடிய மிருகங்கள் உன்னை கொன்றுவிடும். அந்த அப்பால் வேற இடத்துக்கு நீ போய் மேய்ஞ்சினா என்ன செய்யும்? அங்கெல்லாம் கொடிய மிருகங்கள் சிங்கம் புலிலாம் இருக்கும், அது உன்னை கொன்றுடும் அப்படின்னு அம்மா டீர் சொல்லுது. அத்துடன் நீ ஊருக்குள்ளும் செல்லக்கூடாது, நீ ஃபாரஸ்ட் பக்கத்தில் உள்ள ஊருக்கெல்லாம் போகக்கூடாது. அங்கு நாய்கள் அதிகம், நாய்கள் கண்டுவிட்டால் கொன்றுவிடும் என்று எச்சரித்தது. அம்மா டீர் என்ன சொல்லுது? ஊருக்குள்ளே நாய் டாக்ஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் உன்னை பார்த்தா கடிச்சு கொன்றுடும் அப்படின்னு அம்மா எச்சரிக்கிறாங்க. மான் குட்டியும் சரி என்று ஒப்புக்கொண்டது. இந்த பேபி டீர் என்னது, சரி அம்மா அப்படின்னு ஒப்புக்குது. ஆனால் மான்குட்டி தாய் சொன்னதை கேட்கவில்லை. அது விருப்பம் போல கண்ட இடங்களில் மேய தொடங்கியது. இந்த பேபி டீர் என்னது, அம்மா சொன்னதை கேட்கல, அது எங்கே விருப்பமோ ஆசையோ அங்கெல்லாம் போய் மேய தொடங்குது. ஒரு நாள் மான்குட்டி மேய்ந்து கொண்டு ஊருக்குள் காலடி எடுத்து வைத்தது. அங்கிருந்த நாய்கள் குரைக்க ஆரம்பித்தன. இந்த பேபி டீர் என்னது, இப்போ இந்த மாதிரி புல் மேய்ஞ்சிக்கிட்டே ஊருக்கு போயிடுச்சு. அங்கே இந்த டாக்ஸ்லாம் பார்த்து குரைக்க ஆரம்பிக்குது. நாய்களை கண்டதும் மான்குட்டி பயந்து வேகமாக ஓடியது. ஆனால் நாய்கள் விடாது துரத்தி சென்றன. டாக்ஸை பார்த்தோன்னே இந்த பேபி டீர் என்ன பயந்து வேகமாக ஓடுது. ஆனாலும் இந்த டாக்லாம் விடாமல் அதை துரத்திட்டு போனது. மான்குட்டி மேடு பள்ளங்களில் விழுந்து பலத்த காயமடைந்தது. அப்போதும் நாய்கள் விடாமல் துரத்தி வந்தன. இந்த மான்குட்டி பள்ளமிடலாம் விழுந்து காயமாயிடுச்சு, இருந்தும் இந்த நாயெல்லாம் விடாமல் துரத்திட்டே வந்தது. மான்குட்டி மேலும் ஓட முடியாமல் கீழே விழுந்தது.
காயமானோன்னே இந்த பேபி டீர்னால ஓட முடியல, கீழே விழுந்துருச்சு. அதற்குள் நாய்கள் மான் குட்டியின் மீது பாய்ந்து கடித்து கொன்றன. அதுக்குள்ளே இது கீழே விழுந்தோன்னே இந்த டாக்லாம் போய் அந்த பேபி டீரை பாஞ்சு கடித்து கொன்றுச்சு. குட்டீஸ், இந்த மான் குட்டி அம்மா பேச்சை கேட்காதனால நாயாக கடித்து செத்து போச்சு இல்லையா? நீங்களாம் அம்மா பேச்சை கேட்குற குட் குட்டீஸ் தானே? இப்போ மீனிங் பார்க்கலாமா? மான் டீர், வசித்தல் லிவிங், மான்குட்டி பேபி டீர் ஃபான், மேய்தல் கிராசிங், அப்பால் பியாண்ட், எச்சரித்தல் வார்னிங், ஒப்புக்கொண்டது அக்ரீட், விருப்பம் விஷ், துரத்துதல் த சேஸ், காயம் இன்ஜுரி, நாய் குரைத்தல் டாக் பார்க்கிங். குட்டீஸ், இன்னொரு முறை கதையை படிக்கலாம் வாங்க. தாய் சொல்லை தட்டாதே. ஒரு காட்டில் மான் ஒன்று வசித்து வந்தது. ஒரு சமயம் அது ஒரு குட்டியை ஈன்றது. தாய்மான் எப்பொழுதும் தன் குட்டியை தன்னுடனேயே அழைத்து சென்று மேய்வதற்கு கற்றுக் கொடுக்கும். சில நாட்களில் மான் குட்டி வளர்ந்தது. தாய் ஒரு பக்கம் மேய்ந்திருக்க அதன் குட்டி நீண்ட தூரம் சென்று மேயத் தொடங்கியது. அப்போது தாய் குட்டியிடம், நீ காட்டில் ஒரு குறிப்பிட்ட இடம் வரைதான் மேய வேண்டும். அதற்கு அப்பால் சென்றால் கொடிய மிருகங்கள் உன்னை கொன்றுவிடும். அத்துடன் நீ ஊருக்குள்ளும் செல்லக்கூடாது. அங்கு நாய்கள் அதிகம். நாய்கள் கண்டுவிட்டால் கொன்றுவிடும் என்று எச்சரித்தது. மான்குட்டியும் சரி என்று ஒப்புக்கொண்டது. ஆனால் மான்குட்டி தாய் சொன்னதை கேட்கவில்லை. அது விருப்பம் போல கண்ட இடங்களில் மேயத் தொடங்கியது. ஒரு நாள் மான்குட்டி மேய்ந்து கொண்டே ஊருக்குள் காலடி எடுத்து வைத்தது. அங்கிருந்த நாய்கள் குரைக்க ஆரம்பித்தன. நாய்களை கண்டதும் மான்குட்டி பயந்து வேகமாக ஓடியது. ஆனால் நாய்கள் விடாது துரத்தி சென்றன. மான்குட்டி மேடு பள்ளங்களில் விழுந்து பலத்த காயம் அடைந்தது. அப்போதும் நாய்கள் விடாமல் துரத்தி வந்தன. மான்குட்டி மேலும் ஓட முடியாமல் கீழே விழுந்தது. அதற்குள் நாய்கள் மான்குட்டியின் மீது பாய்ந்து கடித்து கொன்றன. குட்டீஸ், கதையை படித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.